He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
இங்கிலாந்துக்கு எதிரான சேப்பாக்கத்தில் நடந்த ரெண்டாவது டி டுவெண்ட்டி போட்டியில் தனி ஒரு ஆளாக நின்று போராடி கடைசி வரைக்கும் களத்தில் நின்று இந்தியாவுக்கு ஒரு வெற்றியை தேடி கொடுத்தது யாருன்னு பார்த்தா இந்த திலக் வர்மாங்க. ஐம்பத்தஞ்சு பாலுக்கு எழுபத்தி ரெண்டு ரன்களை அடித்து கடைசி வரைக்கும் ஆட்டம் இழக்காமல் இருந்து இந்தியாவுக்கு போட்டியை முடிச்சு கொடுத்துருப்பாப்புல சக்ஸஸ்ஃபுல்லாக. ஃபஸ்ட்டு டி டுவெண்ட்டியில் அபிஷேக் சர்மா எழுபத்தொம்போது ரன்கள் அடிச்சிருப்பாப்புல. அது வந்து செமையான அதிரடி ஆட்டம். இந்த ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது என்னைய கேட்டால் அந்த அபிஷேக் சர்மா ஆடினதை விட இந்த திலக் வர்மா ஆடினது தான் பத்து டைம்ஸ் பெட்டர்னு நான் சொல்லுவேன். அதை விட சிறந்த ஆட்டம்னு சொல்லுவேன். ஏன் அப்படின்னா அபிஷேக் சர்மா ஆடினது எந்தவித நெருக்கடியும் இல்லை. ஃபஸ்ட்டு பேட்டிங்கில் அந்த ரன்களை ரொம்ப ஃப்ரீயாக அடித்தாப்புல. ஆனால் திலக் வர்மா அப்படி இல்லைங்க. சேசிங்கில் முன்னணி விக்கெட்டு அஞ்சு விக்கெட்டு முன்னாடியே போயிருச்சு. ரொம்ப நெருக்கடியான கட்டத்தில் ஒரு ப்ரெஷர் டைமில் நின்று அந்த எழுபத்தி ரெண்டு ரன்களை அடித்து கடைசி வரைக்கும் ஆட்டம் இழக்காமல் இந்தியாவுக்கு போட்டியை முடிச்சு கொடுத்தது அப்படிங்கிறது யாராலையும் செய்ய முடியாது. எனவே அபிஷேக் சர்மா ஆட்டத்தை விட இந்த திலக் வர்மா ஆட்டம் தான் ஆக சிறந்தது அப்படின்னு நான் சொல்லுவேன். சரி, இப்போ நம்ம பேச வந்தது என்ன அப்படின்னா, இப்போ இந்த போட்டியில் ஆட்டம் இழக்காம எழுபத்தி ரெண்டு ரன்கள் அடிச்சிருக்காப்புல. இதன் மூலம் ஒரு உலக சாதனையை நம்ம வந்து திலக் வர்மா பண்ணியிருக்காப்புலங்க. என்ன அப்படின்னா, சர்வதேச டி டுவெண்ட்டி போட்டிகளில் ஆட்டம் இழக்காம தொடர்ச்சியாக முந்நூற்றி பதினெட்டு ரன்களை திலக் வர்மா குவிச்சிருக்காப்புலங்க. இதுக்கு முன்னாடி தென்னாப்பிரிக்காவில் நடந்த டி டுவெண்ட்டி போட்டிகளில் நூற்றி ஏழு not out, இன்னொரு போட்டியில் நூற்றி இருபது not out. இப்போ இங்கிலாந்துக்கு எதிராக ஃபஸ்ட்டு டி டுவெண்ட்டியில் பத்தொம்போது not out, ரெண்டாவது போட்டியில் எழுபத்தி ரெண்டு not out. கண்டினியூவாக நாலு போட்டியிலையும் not out ஆகி முந்நூற்றி பதினெட்டு ரன்களை குவிச்சிருக்காப்புலங்க. இதுதான் ஒரு உலக சாதனையாக பதிவாயிருக்குது. இதுக்கு முன்னாடி நியூசிலாந்தை சேர்ந்த சாப்மேன் வந்து இரநூத்தி எழுபத்தெட்டு ரன்கள் not out ஆகி தொடர்ச்சியாக இரநூத்தி எழுபத்தெட்டு ரன்கள் அடித்தது தான் சாதனையாக இருந்தது. அதை பிரேக் பண்ணி நம்ம திலக் திலக் வர்மா ஒரு உலக சாதனையை படைச்சிருக்காப்புல. அதோடு மட்டும் நிற்காம இந்திய அளவில் நாலு இன்னிங்ஸில் கண்டினியூவாக நாலு இன்னிங்ஸில் அதிக ரன்கள் எடுத்த ஒரு நபர் அப்படிங்கிற ஒரு சாதனையை யாரோட சாதனையை பிரேக் பண்ணியிருக்காப்புல அப்படின்னா விராட் கோலியோடைய சாதனையை பிரேக் பண்ணியிருக்காப்புல. இதுக்கு முன்னாடி தொடர்ச்சியாக டி டுவெண்ட்டி போட்டிகளில் நாலு இன்னிங்ஸில் விராட் கோலி இரநூத்தி ஐம்பத்தெட்டு ரன்கள் அடிச்சிருக்கிறாப்புல. அதுதான் சாதனையாக இருந்தது. இப்போ அதை முறியடிச்சு முந்நூற்றி பதினெட்டு ரன்கள் திலக் வர்மா அடிச்சிருக்காப்புல.
விராட் கோலிக்கு பின்னாடி சஞ்சு சாம்சன் இரநூத்தி ஐம்பத்தி ஏழு, அதுக்கு பின்னாடி ரோஹித் சர்மா இரநூத்தி ஐம்பத்தி மூணு, அதுக்கு பின்னாடி ஷிகர் தவான் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு, இப்படி வரிசையாக இருக்கிறாங்க. இந்த நாலு பேர்த்தையும் முந்தி முந்நூற்றி பதினெட்டு அடித்ததுனால தொடர்ச்சியாக டி டுவெண்ட்டி போட்டிகளில் நாலு இன்னிங்ஸில் அதிக ரன்கள் அடித்த, இந்திய அளவில் அதிக ரன்கள் அடித்த பிளேயர் அப்படிங்கிற ஒரு சாதனையை விராட் கோலியோடைய சாதனையை முறியடித்து அந்த சாதனையை பண்ணியிருக்கிறது ரொம்பவே ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படுது. ஒரு உலக சாதனை, சாப்மேன் சாதனையை முறியடித்து நாட் அவுட்டில் அதிக ரன்கள் எடுத்த ஒரு உலக சாதனை, இந்திய அளவில் நாலு இன்னிங்ஸில் அதிக ரன்கள் எடுத்த சாதனை அப்படின்னு சாதனைக்கு மேலே சாதனையாக மனுஷன் குவிச்சுக்கிட்டு வர்றாங்க. உண்மையாகவே வந்து இப்போ என்ன முன்னாள் பிளேயர்கள்லாம் வந்து பாராட்டி தள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. யாரை வந்து திலக் வர்மாவை. விராட் கோலி டி டுவெண்ட்டி போட்டியிலிருந்து ரிட்டையர்ட் ஆகிட்டாப்புல, அடுத்த விராட் கோலி யார் அப்படின்னு பார்த்தா திலக் வர்மா அப்படிங்கிற ஒரு குரல் வந்து பேசப்பட ஆரம்பிச்சிருச்சுங்க. ஏன்னா நாலு போட்டியில் not out ஆகி அதில் ரெண்டு செஞ்சுரி ஒரு செவன்ட்டி ப்ளஸ்ஸு அப்படிலாம் வந்து யாரால முடியும்? இதெல்லாம் வந்து நம்ப முடியாத ஆட்டமாக தான் இருக்குது. இன்னொரு முன்னாள் பிளேயர் சொல்லியிருக்காப்புல, இந்த திலக் வர்மாவை டெஸ்ட்லையும் ஒரு நாள் போட்டியிலையும் இந்த இந்திய அணி சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரியான குரல்களும் எல்லாம் ஆரம்பிச்சிருச்சு. எது எப்படியோ இந்திய அணியுடைய வெற்றிக்கு வந்து ஒரு முக்கிய பங்காற்றுறதுல திலக் வர்மா பங்கு இருக்கணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய ஆசையும் விருப்பமும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.